ஏட்டா ஏ தம்பி, காலையிலேருந்து உன் பொண்டாட்டி எந்திரிச்சு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இதுக்கு அதுக்கு நடந்துக்கிட்டு இருந்தாளா? நானும் உங்கள் அப்பனும் நானும் வெளியே நின்று அந்த கரும்பை கட்டி இந்த பொங்க பானையை வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கிறோம். கரெக்டாக பொங்க வைக்கிற நேரத்துக்கு எங்கே தான் போய் தொலைஞ்சான்னு தெரியலடா உன் பொண்டாட்டி. நானும் கிழமை அடுமா என் வாயில உழுவுறா பாரு. என்னட்டா நான் சொல்றது, எல்லாம் எங்கே நேரம் காலம்னு போக வேண்டியதா இருக்குது. ஊரில் அத்தனை பேரும் பொங்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரம் மட்டும் போயிட்டாளடா. ஏட்டா மணி 9 to 10 தாண்டா காலைல பொங்க வைக்கிற நேரம். காலையிலே பார்த்தா 7:30 to 8 தான் பொங்க வைக்கிற நேரம். அந்த நேரத்தில் வச்சிருக்கணும், அதுவும் வைக்கல. சரி ஏதோ வேலைலாம் செய்கிறா போடுறக்கு கொடுறா போடுறக்குன்னு விட்டுட்டான், கம்முன்னு விட்டுட்டான். ஏன்டா இந்த நேரத்தையும் விட முடியாதா? கூப்பிட்றா அவளை எங்கே இருக்கிறான்னு. ஏட்டா இந்த நேரம் பார்த்து அவங்க தோழியை கூட புட்டாளுவா என்னன்னு தெரியலையேட்டா. என்ன அப்படியே செக்கு குட்டுன வழக்கம் மாரி உட்காந்துருக்க மாதிரி உம்மா வார்த்தை பேசுகிறேன் நானும். அங்கே உங்கள் அப்பா கவான் கவான்னு கட்டுறாரு. சூரிய பொங்கலுக்கு எல்லாம் நேரத்தோட எழுந்து பொங்க வச்சுட்டு வீட்டில் இருக்கிற வேலையை பக்கத்தை விட்டுட்டு எங்கே போய் தான் தொலைஞ்சான்னு தெரியலையா அம்மாவா.
ஏம்மா இருமா, இன்னைக்கு ஒரு நாள் தான் நல்ல நாள். இன்னைக்கும் அவளை பிடிச்சி திட்டாதீங்க. அவ இங்கே தான் எங்கேயாவது முக்கியமான வேலை செய்ய போயிருப்பா. இல்லைன்னா எதுவும் மறந்துட்டாள்னா கடைக்கு கிடைக்கு போயிருப்பாம்மா. சும்மா கத்திக்கிட்டு இருக்காதீங்க. நீங்கள் போய் அந்த இதெல்லாம் கட்டுங்க, கரும்பெல்லாம் எடுத்து வச்சு. அப்பா எம்ம செவுனோன்னு பார்த்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. நீ எதுக்கு தான் உள்ளாக்கி அதுக்கும் இதுக்கும் நீ தான் 100 நட நடக்கிற. ஆனால் ஒன்றும் செஞ்ச பாடு இல்லை. என்னமோ எங்கள் அப்பா தான் அங்கே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நீ செவனோன்னு தான் நிற்கிற. வந்து இவளை கேள்வி கேட்கறதுலயே நீ நிற்கிறம்மா. உன் கணக்கெல்லாம் அவளை கேள்வி கேட்கறது தான் உனக்கு வேலையை போச்சு. போ, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ஏன்டா சுப்பு நானும் கிழமை அழுமா என்ன டென்ஷன் பண்ணாதீங்கடா டென்ஷனு. ஏன்டா எங்கள் அக்கா காரியம் உட்காந்து கிடக்குறாள். நான் எம்மா வேலை அலைஞ்சு திரிஞ்சு ஓடி உடையாண்டு செய்கிறோம். இந்த வாசலெல்லாம் கூட்டி சாணி போட்டு மொழுவி வச்சவன் பொண்டாட்டி நோகாமல் வந்து கோலம் போட்டா. இந்த பானை எடுத்து சுத்தமாக நைட்டெல்லாம் தண்ணியில் ஊற போட்டால் காலைக்கு நல்லா இருக்கும் பொங்க வைக்கணும் பண்ணி வச்சிருக்கிறோம். அடுப்பு கட்டி மொழுவி வச்சுக்கிறோம். கரும்பு கட்டி வச்சிருக்கிறோம். ஏன்னா உங்கள் அப்பா நாடா செஞ்சாரு. என்னடா இவன் இப்படி பேசுகிறானா பைத்தியக்கார பையா? எல்லாம் நான் தான்டா செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நீ எங்கே இருந்து பாட்டியா எனக்கு தெரியலையா? சரி சரி, நானும் வர யாரையும் நம்ம திட்ட வேண்டிய அவசியம் இல்லை. சீக்கிரம் கூப்பிடுறா. இந்த சூடு குட்டிங்கிற விளையாட்டு கண்டா எங்கே போனான்னு தெரியலம்மா.
சரி சரி இருமா, கூப்பிட்றேன் இரு. அவ எங்கே தான் போனான்னு தெரியல, கூப்பிட்றேன் இரு.
இவ அப்பல இருந்து இந்த சோஃபாவில் ஏறி உக்காந்துக்கிட்டு இறங்கவே மாட்டா. கேள்வி கேட்டான்னா அப்போ மட்டும் சிவனுன்னு கம்முன்னு தலையை குஞ்சுக்கிட்டு உக்காந்துருவா. ஒரு வேலை செய்கிறாளா பாரு அக்காக்காரி. இவளுக்கு வேலைக்காரியெல்லாம் எங்கள் ஆட்டா அப்பா என்ன ரெண்டாம் தரமாக கட்டி கொடுத்தாங்களோ என்னவோ. கல்யாணம் பண்ணிட்டு வந்த 4 முறையில் ஒரு வேலை செய்யறது கிடையாது. இவ என்னமோ என்ன கேள்வி கட்டு கிடப்பாளுவா இவளும் அவளும் சேர்ந்துக்கிட்டு. எல்லாம் ரொம்ப நேரம் போ, நல்ல நாள் அதுமா எதுவும் வாய் திறக்கக்கூடாதுன்னு பார்க்குறோம். காலையிலேருந்து ஊர்பட்ட வேலை. நேற்றியெல்லாம் அந்த குண்டச்சி எம்மோ வேலை செஞ்சுட்டு கிடந்தா ஒட்டடை அடிச்சு எல்லாம் என்னென்ன பண்ணணுமோ பண்ணா. ஏதோ நம்மளால முடிஞ்சதை நம்ம செய்கிறோம். இவ ஏதாவது செய்ய வேண்டியதானே. வீட்டுக்கு பெரியவ நல்லா குட்டுகள் மாதிரி உட்காந்துருக்கிறாவா.
ஏட்டி இங்கே பார்ட்டி மொட்டச்சி போய் அந்த இடத்தெல்லாம் செட்டா குப்பை கூடம் இல்லாத ஓரமாக எல்லாத்தையும் கூட்டி தள்ளுட்டி. காம்பவுண்டுக்குள்ளே யாரும் வருவாங்க டி. வந்து பொங்க வச்சதுக்கப்புறம் யாருக்காவது கொஞ்சம் சக்கரை பொங்கலும் கரும்பும் உடச்சி கொடுக்கணும். செட்ட போய் அந்த வேலையை செய்யி. அடிக்கடி உடாண்டுற உள்ளார உடாண்டு உடாண்டு என்னட்டடா நீ பார்த்துக்கிட்டு நிற்பியோ தெரியல போம்மா. ச்சே, ஒரு வேலை செய்யறதுக்கு துப்பு கிடையாது. ஆனால் ஊருப்பட்ட நொட்டனை எடுத்துக்கிட்டு நிற்பா இந்த மொட்டைச்சி மாடு.
யாரு நானா? நல்லா தான் இருக்குது, பார்க்குறவங்களுக்கு தெரியும். என்னம்மா காலையிலேருந்து ஆணி அடிச்சு உட்கார வச்ச மாரி இந்த சோபாவில் உட்காந்துக்கிட்டு என்ன கேட்குறிய நீ கேள்வி? எல்லாம் மச்சான் கூட சேர்ந்துக்கிட்டு நான் எம்மா வேலை செஞ்சு வச்சுக்கிறேன்னு போய் பாரு. உன் மருமக செஞ்சாலா, நீ செஞ்சாலா, இல்லை உன் மவன் செஞ்சானா? இந்த குட்டி கிடக்குறல குசுமா வட்டி, அவள் அந்த சூழி மாடு ஒரு ஒரு நூலை எடுத்து குடிட்டானா கொடுக்க மாட்டேன்ட்டா. வீட்டுக்கு பூ கட்டுறதுலேருந்து பூ போடுறது மாலை, அது என்ன மாவளை தோரணம் எல்லாத்தையும் யார் கட்டுனது? எல்லாம் நான் கட்டிக்கிட்டு இருக்கிறோம். மச்சான் ஒரு வேலை கூட செய்ய மாட்டேன்ட்டார் உட்காந்துக்கிட்டு. என்னமோ என்னைய கேள்வி கேட்டுக்கிட்டு உட்காந்துருக்குற. என்ன கேள்வி கேட்கறதுக்கு நேரம் நீ என்ன கல்யாணம் பண்ணி கூட்டு வந்துருக்க அவருக்கு இந்த வீட்டுக்கு. நல்லா எனக்கு வருட்டு காலமும் போச்சு, எல்லாத்தையும் ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்தி உயிரை எடுக்கிற காயின்னு கிட்ட வந்து நின்னா நாங்கள் உள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு என்னமோ என்ன கேள்வி கேட்க குறை சொல்லிக்கிட்டு இருக்கிற, என்னதான் நினச்சிக்கிட்டு இருக்கிற? என்னமோ வந்தாவா வரல நான் போ, ஒன்னெல்லாம் எதுவும் கேட்க முடியாது, கேட்டாதான் எங்களை வாங்கி எடுத்துருவே நீனு. என்னத்த சொல்கிறது வாங்கிட்டேன் நான்.
சட்டி கொஞ்சமாவது ஒரு ஈரம் இருக்கா பாரு அவளுக்கு. கூட பிறந்த அக்காளுக்கு வயசாயிடுச்சே, முடியலையே. நம்ம வேலை செய்யறதுக்கு போட்டி போட்டுக்கிட்டு கிடக்குறோமே ஒரு விவஸ்தை இருக்கிறா பாரு. என்ன பண்ணுறது, எல்லாம் சின்ன பிள்ளைத்தனமாக பண்ணிக்கிட்டு நம்மளை குறை சொல்லிக்கிட்டு கிடக்குறா பைத்தியக்காரி பைத்தியக்காரி. ஏதோ போய் பண்ணி தொலாட்டி போடி.
ஏன் மச்சான் இங்கே பாருங்க, பொங்கலை வச்சு இறக்கி விட்டா எகிட்ட விட்டா அம்புச்சோம். நம்ம வீட்டில் பாருங்க கரும்பு மட்டும் நட்டு வச்சுக்கிறோம். இந்த மாடு எங்கே போனான்னு தெரியல. உம்மா நேரம் அதை பண்ணணும் இதை பண்ணணும் மஞ்சள் வைக்கணும் குங்குமம் வைக்கணும்னு என்னென்னமோ ஆட்டம் போட்டுட்டு கிடந்தா இந்த கரும்பு மட்டும் தான் நட்டு வச்சுக்கிறோம். அந்த இடத்த சுற்றி என்னென்ன பண்ணி சுத்தமாக வச்சுக்கிறோம். வந்து பொங்க வைக்கிறதுக்கு உன் மருமகளுக்கு ஆகாது மச்சான். எங்கெல்லாம் போய் தொலைஞ்சாலும் தெரியல. அம்மா நேரம் கட்டிட்டு கிடக்குறோம். ஆளையும் காணும் தேளையும் காணும். இந்த பயக்கிட்ட சொன்னா நல்லா சோம்பேறி பண்டாரம் மட்டும் உட்காந்துக்கிட்டு நான் கூப்பிட்றேன் போமா நல்ல நல்லா ஏமா கேள்வி கேட்குறேன், என்ன கேள்வி கேட்டு அனுப்புறான்? உன் பெரிய பொண்டாட்டி என்ன கேள்வி கேட்டு அனுப்புறா? என்னதான் சொல்றதுன்னு எனக்கு தெரியல மச்சான். சீக்கிரமா வந்தாக்கா பொங்கல் வைக்கலாம்ல, நல்ல நேரத்துக்கு இருப்பான். எங்கே போனான்னு தெரியல மச்சான், என்னங்க பண்றது?
ஏண்டி மொட்டசி, மருமவளை பார்த்து சொல்லாத நீ பட்டிலே வந்துருக்கிறியாட்டி? எங்கே போனுச்சு அந்த புள்ள? சீக்கிரமாக வர சொல்லிட்டு உள்ளார என்ன பண்ணுறான் அவன் மாவன்? இவ பெரியவ எங்கே போனா? எல்லாரையும் கூப்பிட்டு சீக்கிரமாக பொங்க வைக்க சொல்லுங்கட்டி. பெரிய இமுசைய கூட்டுறீங்க பாருங்க. காலையிலேருந்து இந்த செட்டி இந்த கரும்பை நட்டு வச்சுக்கிறோம். இவ எங்கே போனான்னு தெரியல பாரு. என்னட்ட நான் சொல்றது?
அட செவிடு மாரி பேசாதீங்கய்யா. இப்போலாம் போய் பேசி கூப்பிட்டுக்கிட்டு வர போனான். அவளை காணும் பாட்டுக்குங்க, ஆளையே எங்கே போனான்னு தெரியலை. என்னைய பிடிச்சிக்கிட்டு போ போ போய் கேளு கேளு நோடிக்கிட்டு கிடக்குறீரு. என்னட்டு நான் சொல்றது? இப்படி ஓரமாக உட்காருங்க மச்சான், அந்த இடத்தையும் பிடிச்சிட போறாளுவோ. ஏதோ நம்ம சுத்தம் பண்ணி வச்ச இடத்துல இன்னொருத்தி வந்து பொங்க வச்சுட்டு போட போறா. இதே இடத்துல உக்காந்துருங்க, நான் போய் அவ எங்கே தான் இருக்கிறான்னு தேடி பிடிச்சி கூட்டுக்கிட்டு வரேன் மச்சான். எட்ட நவுன்றாதீங்க, வேற எவ்வளோ வந்து பொங்க வச்சு விடுவாளுவோ. காலை விடுவிடா என்ன?
சரி டி, புரியுது புரியுது, போய் கூப்பிட்டு வானா, இங்கே உக்காண்டிருக்கிறான்.
இன்னைக்கு தான் இந்த மனுஷன் என் பேச்ச ஒரு பொம்பளைன்னு மதிச்சு கேட்டுக்கிறாரு. உக்கார நறுக்கு உக்காந்துருக்காரா, பரவாயில்ல, பெரிய சாதனை தான் இந்த 50 வருஷத்துல. சரி நான் போய் எங்கே கிடக்குறான்னு தேடுறது எனக்கு வேலையம்மா. நல்ல நாள் ஆகுமா, எங்கே தான் போனாலோ தெரியல அம்மா. எம்மா எம்மா.
ஐயோ அம்மா, என்ன இந்த நேரத்துல இப்படி வயித்த கடுக்குத? காலையில இருந்து தான் ஒண்ணுமே தின்ன கிடையாது. நேத்தி போவேலு அவ்வளவு சோத்தை தின்னுபிட்டு கறி குழம்பு மீன் குழம்புன்னு கீரை கீரைன்னு எல்லாத்தையும் போட்டு வளைச்சி கட்டினதுக்கு இப்படி வயித்தை புடுங்கிக்கிட்டு போகுதே, வலி தாங்க முடியல. இந்த பொம்பளை வர மொட்டச்சி என்ன என்ன கேள்வி கேட்க போறாளோ தெரியல. கரும்பை கட்டி கடந்தது அந்த கலசு ரெண்டும். இப்போ என்னத்தை பண்றதுன்னு ஒன்றும் புரியலையே. அடடா, எங்க ஆளை தேடிக்கிட்டு கிடக்குதோ என்னன்னு தெரியல. இந்த வயித்த வலி நம்மளை விட்டு தொலைய மாட்டேங்குது. ஐயோ என்னம்மா இப்படி வலி வலிக்குதே.
பஞ்சவர்ணம், என்னம்மா இது? சூலி எங்க போயிட்டா பஞ்சவர்ணம்? ஆளை காண அங்க அம்மா கடந்துக்கிட்டு கத்துறாங்க, பொங்க வைக்கிறதுக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு. பாரு, மணி 9:40 ஆயிருச்சு. எத்தனை மணிக்கு போய் பொங்கல் வச்சு இறக்குறது? 9 to 10:30 தான் நல்ல நேரம்னு சொல்லி அம்மா திட்டிக்கிட்டு கிடக்குறாங்க. இவ எங்க போனான்னு தெரியலையே. என்னடி இது? இந்த பாத்ரூம் மூடி கிடக்க சூலி என்ன இருக்கு? யார் இருக்கிறது பாத்ரூம் உள்ள?
ஐயோ, இந்த மனுஷன் பாத்ரூமுக்கு வந்தா கூட கொஞ்ச நேரம் உடுத்து இல்லை போல இருக்கு என்னைய. ஏன்னா ஆளை வச்சு தேட சொல்லியிருக்க மாட்டேங்குது இந்த மொட்டைச்சி கிளவி. எப்பா சாமி, ஆத்தாலும் அவனும் சேர்ந்துக்கிட்டு செத்த நேரம் ஒரு பாத்ரூம் போக விடுறாங்களா? வயிற்ற வலியோடவா போய் உக்காந்தாங்க பொங்கல் வைக்க முடியும்? இது என்ன கலப்பாடோ போ, எனக்கு வந்த கொடுமை. ஏங்க நான் தான் இருக்கிற, என்னங்க இடம் என்னை வேலை போட்டு வித்துருவீங்க போல இருக்க. பாத்ரூமுக்குள்ள நான் தானே இருக்கிறேன், என்னங்க நீங்க கத்திட்டு கிடக்குறீங்களா? வயிற்ற வலிக்குதுங்க போங்க. வயிற்றால போகுது நேற்று சாப்பிட்டதுலேருந்து. இருங்கதா வந்துடுறேன். உங்க அம்மா கிட்ட சொல்லுங்க, செத்த கடுப்பை ஏத்தாத கூட்டுக்கிட்டு ஏலம் போட்டுக்கிட்டு கிடக்கறது. இதுல வர அந்த குட்டியை வர கூப்பிட்டுக்கிட்டு ஊர் ஊரா போய் சொல்லிட்டு வந்தாலும் சொல்லி, வீட்டுல இருக்கிற குட்டி எல்லாம் பெருசு, கிழவிக்கு ஈக்குவலா இருக்குது இந்த சூழி மாடு. என்னத்த நான் சொல்றது? செத்த போய் சொல்லுங்க உங்க அம்மா கிட்ட, வந்துடுறேன் வெளியில.
யாட்டி பஞ்சவர்ணம், உனக்கு என்னத்தடி சொல்றது? நேற்று நான் அவ்வளவு திட்டுனேனே. வயிறு நொம்பிருச்சுன்னா மிச்சத்தை கொண்டு போய் குப்பை தொட்டியில் கொட்டுட்டின்னு சொன்னதுக்கு எல்லாத்தையும் உன் குப்பை தொட்டிலே கொட்டிக்கிட்டியா? வயிறு என்ன வயிறு நினச்சியா குப்பை தொட்டின்னு நினச்சியா? எல்லாத்தையும் கொட்டி கொட்டி அது வயிறு வெடிச்சிரும் போல இருக்கு. பாத்ரூம் நல்ல நேரத்தில் அதுவும் பாத்ரூம் வந்து உக்காந்துக்கிட்டு பொங்க வைக்கிறதுக்கு அங்கே எல்லாம் ஒன்றா அலையாக போட்டு தேடிக்கிட்டு கிடக்குறாங்க. என்னடி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறியா? நேரம் நல்ல நேரம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோ, எங்கள் அம்மாக்காரங்க உன்னை கேடியா கேட்டு சாவடிச்சு போடுவாங்க பார்த்துக்கோ. நீ வந்து என்ன பண்ணுறியோ பண்ணிக்கோ, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சோத்தை கொரட்டி வீணா போனாலும் போனா போது கொட்டிடுடி, எதுக்குடி திங்கிறேன்னு அத்தனை கேள்வி கேட்டும் கேட்காம எல்லாத்தையும் வாரி ஒரு டஸ்ட்பின் மாரி போட்டு நொப்புன, அதான் பின்னாடி பிச்சுக்கிட்டு போகுது. போ, எதோ பண்ணு, சொல்கிறத கேட்க மாட்டா.
ஏம்மா அம்மா, இவ பாத்ரூமுக்குள்ள இருக்கிறாம்மா.
அட கடவுளை கடவுளை, எதை நெத்தி சொல்றத நான் கேட்கல, அதுக்குன்னு இப்படியா போட்டு என்னை செம்ம மானத்தை வாங்குறாரு இவரு. இந்த மனுஷரை வச்சுக்கிட்டு நான் என்னத்தான் பண்ணுவனோ தெரியல. உங்க அம்மாட்டெல்லாம் சொல்லாதீரு, இந்த வந்துடுறேன். என்னமோ பாத்ரூமுக்கு போக கூட இந்த வீட்டுல எனக்கு சுதந்திரம் கிடையாதும்மா சாமி. அப்பப்பப்பப்பா, நல்ல வேலை சீக்கிரமா முடிஞ்சது. போய் பொங்கலை வைப்போம். ஐயையோ, எல்லாம் பொங்க வச்சுட்டாங்க போல இருக்க. ஐயையோ, இது என்ன ரெண்டும் கொலை வெறியில நம்மள முறைச்சிக்கிட்டு இருக்குது. ஐயையோ, என்னத்தை பண்றதுன்னு தெரியலையே. இந்த மனுஷனை வர காணும். வந்தாலாவது செத்த ஏதாவது ஒன்று பண்ணி நம்மளை காப்பாற்றி விடுவாரு. இவரே சேர்ந்துக்கிட்டு தானே போட்டு கொடுத்தாரு. என்ன பண்றதுன்னு தெரியல. ரெண்டும் சேர்ந்துக்கிட்டு என்ன கேள்வி கேட்க போதோ.
ஏட்டி பஞ்சவர்ணம் வண்டரு லெட்டி லெட்டி சிரிச்சுக்கிட்டு நிற்கிறா சட்டை. சீக்கிரம் போய் பொங்க வைட்டி. நேட்டி அம்மா நேரம் சொன்னா என் மாவன் தின்னாதட்டி தின்னாதட்டின்னு எல்லாத்தையும் பொறுக்கி போட்டு தின்னு போட்டு தொம்ப கணக்கில் இருந்துக்கிட்டு வயிற்றால போய்கிட்டு கடந்துக்கிட்டு கிடக்குறா. ஏட்டி பொங்க வைக்கிற நேரத்தில் இன்னாடி இது கலப்பாடு, சீக்கிரமா போய் பொங்க வைட்டி.
ஏம்மா பஞ்சவர்ணம், என்னம்மா இப்படி பண்ற? நேரம் ஆயிடுச்சும்மா, சீக்கிரமா வையுமா பொங்கல்.
இந்த போற அத்தை வயிற்று ரொம்ப பிடிங்கி விட்டுருச்சு. தப்பா எதுவும் எடுத்துக்காதீங்க. சத்த நேரத்தில் பொங்க வச்சிடுறேன். எல்லாம் வச்சு விட்டாங்க, எனக்கு அது தெரியல. காலையிலேருந்து நான் தான் மொதல் பொங்க வைக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ பார்த்தா எனக்கே இப்படி ஆகி போச்சு. இதை வச்சிடறேன் வச்சிடறேன், இருங்க. அத பொங்கல் பொங்கிருச்சம்மா. சீக்கிரமா கூப்பிடுமா எல்லாரையும். சாமி கும்பிட்டுட்டு எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லிடுவோம். எம்மா இதுல ஊதவே முடியல. ஐயோ எப்பா எப்படியோ அடுப்பு எரிய வச்சாச்சு. அப்பயும் அமைஞ்சு அமைஞ்சு எரியுது. இதுல வர இந்த மாடு வர கத்தி கிடக்கிறா பாரு இந்த சூழி குட்டி. ஏட்டி போய் உன் அப்பனையும் உன் பெரிய பாட்டியும் கூப்பிட்டுக்கிட்டு வாட்டி. இதெல்லாம் சரியில்லை பாட்டி, உங்க மருமக செய்யறது சரியே இல்ல. ஒரு நாளைக்கு எனக்கு நீங்க இதுக்கெல்லாம் பதில் சொல்லியே ஆகணும். இன்னும் இப்படி என் சந்தோஷத்தை கெடுக்கிறதே உங்க எல்லாருக்கும் வேலையா போச்சு.
ஏட்டி நான் என்னடி பண்ணா? உன் ஆட்டோக்காரி கேள்வி கேட்டிருக்கு. போய் உன் அப்பனையும் உன் பெரிய பாட்டியும் கூட்டுக்கிட்டு வாட்டி, நேரம் ஆயிடுச்சு.
அப்பாடா, நல்ல வேளை பால் பொங்கிருச்சு. நல்ல வேளை பொங்கலும் வெந்துருச்சு. சரி, இந்த சொல்லியையும் சயாவையும் கூப்பிடுவான். என்ன இந்த பக்கத்து வீட்டு 50 அத்தையா இன்ன வரைக்கும் காணும். இத்தனை நேரம் வந்து எதையாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுருப்பாங்களே, இன்னும் இன்னைக்கு காணும். எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லலாம்னா அவங்கள வேற காணும். அத்தை எல்லா நேரம் அம்புஜ அத்தைக்கிட்ட கதை பேசிட்டு இருக்கீங்களே, கூப்பிடுங்க. இன்னைக்கு சீக்கிரமா எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்லிடுவான். உங்க பையனை காணும் பாத்துக்குங்க. என்னை கேள்வி கேட்டு கிடந்தீங்க, அவரை காணும். உங்க பெரிய அக்காவும் காணும். எல்லாரையும் கூப்பிடுங்க அத்தை.
இன்னைக்கு நான் இவன் மூஞ்சில நான் சிரிப்பையா பார்க்குறேம்மா, சிரிப்பு. அவளை கடவுளை கடவுளை கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல இன்னைக்கு தான் சிரிச்சு பேசிக்கிறா சிரிப்பு. சரி அது இருக்கட்டும். இதே மாதிரி எல்லா நாளும் இந்த வருஷம் ஃபுல்லாக சண்டை வாங்காத இருந்து சந்தோஷமா இருந்தால் நல்லது தான். யாட்டி சூழி மாட்டா இங்கே நிற்கிறியா நீனு? போய் பெரிய ஆட்டியும் அப்பனையும் கூட்டு வாட்டி. சரி நான் போய் இந்த அம்புச்சட்டை கூட்டுக்கிட்டு வரேன்.
ஏட்டியே சொல்லி சயா என்னடி பண்றீங்க? என் வீட்டுல பால் பொங்கிருச்சுட்டி, பொங்க வச்சுட்டேன். வாங்கட்டி சீக்கிரம் சாமி கும்பிட்டுட்டு போலாம். ஒரு வாய் பொங்கல் சாப்பிட்டு போலாம் வாங்கட்டி.
அக்கா, என்னைய அவன் மருமவ அம்மா அருமையாக கூப்பிட்டுக்கிட்டு வர சொன்ன சாமி கும்பிடுறதுக்கு என்னால் நம்பவே முடியலையம்மா இந்த கதையை. இவ வரட்டு இவ. உன்னை கூப்பிடலனாலும் ஒரு குறை சொல்லுவ, கூப்பிட்டாலும் ஒரு குறை சொல்ற. என்னடாண்டி உன்னை பண்ணுறது? ஆட்டி அம்புஷான், எல்லாருக்கும் வாழ்த்து சொல்றது இல்லை, என்னடி இப்படி இருக்கிறாளவா? அதானே காரணம் இல்லாத என்னை கூப்பிட போறீங்க?
ஏ வாங்க டி, வாங்க வாங்க. எப்படி பொங்கிருச்சு பத்தியா எங்க வீட்ல பொங்கல்? உங்க வீட்ல பொங்கிட்டீங்களா டி? ஏக்கா பால்லாம் பொங்கிருச்சு பாருக்க. பரவாயில்லையே, காலையில வச்சுட்டேன். நாங்க 11 to 12 தான் வைக்கலான்னு இருக்கிறோம்.
என்னமோ பொங்கல் நல்லா பொங்கிருக்கு. இந்த வருஷமும் நல்லா எல்லாமும் நல்லதா நடக்கணும். கடவுளே, நீங்க தான் எல்லாத்துக்கும் அருள் புரியணும்.
ஏட்டி அம்புஷா, அங்கே பார்ட்டி என் மருமவ வாய என்ன மாதிரி சிரிச்சுக்கிட்டு எப்படி கல கல கலன்னு பேசிக்கிட்டு இருக்கிறா பாரு. அவ ஃப்ரெண்டோட பாட்டை வாகட்டுக்கு நம்மளை பாட்டா நாய் உழுவாடு வள்ளுன்னு அந்த மாதிரி நம்மக்கிட்ட உழுவாட்டிவ. பாட்டுக்க லட்சணத்தை நம்ம தான் அப்படி என்னதான் பண்ணிவிட்டோமோ தெரியல அவளுக்கு. ஆமாம் ஆமாம், நல்லா கடை பேசு நீனு. உன் மரும இல்லைனா மட்டும் நம்மக்கிட்ட வழுக்குன்னு பேசிடுவாளுவ.
ஏட்டி என்னட்டி எல்லாம் வாயை முடிக்கிட்டு கம்முன்னு இருக்கிறீங்களா? பொங்கலோ பொங்க சொல்லுங்க டி. பொங்கலோ பொங்க, எல்லார் வாழ்க்கையிலும் நல்ல சந்தோஷமே பொங்கி வரணும்.
ஏட்டி சயா, இன்னைக்கு அக்கா வீட்டுல பொங்க நல்லா பொங்கிருச்சுன்னு அக்காவுக்கு ஒரே சந்தோஷம் தாங்க முடியல.
ஆமாட்டி ஆமாட்டி. ஏட்டி மக்களுக்கெல்லாம் சொல்லுங்க டி பொங்கல் வாழ்த்து.
தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தமிழ்
தமிழ்
எல்லாரும் நல்லா
எங்கள்
எங்களோட
இருங்க, சேமமா இருங்க.
மனமார்ந்த பொங்கல் திருநாள்
12
சப்ஸ்கிரைபர்கள் என்னது இது
வாழ்த்துக்கள்.
வருஷம் ஃபுல்லாக நல்லா நீடூடி நல்லபடியாக சந்தோஷமா வாழணும்.
சப்ஸ்கிரைபர்களா? சப்ஸ்கிரைபர்களுக்கும் இனிய தமிழ் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எந்த குறையும் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல். என்னோட பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.